வஸல்லம் அவர்கள் காபாவுடைய நான்கு முனைகளில் இரண்டு முனைகளை முத்தமிடுவதை பார்த்திருக்கிறேன். அன்று முதல் நான் இந்த ரெண்டு முனைகளை நான் முத்தமிடுவதை விட்டதே இல்லை என்று சொல்கிறார். மா தரக்கனா இஸ்திலாம் ஹாதைன் ருக்குனைன். காபாவுக்கு நான்கு முனைகள் இருப்பது நமக்கு தெரியும். அதில் ஹஜருல் அஸ்வத் இருக்கக்கூடிய முனை, அதற்கு ருக்குனுல் ஹிந்து, இந்திய முனை என்று அதற்கு பெயர். காரணம் அது இந்தியாவை நோக்கி இருக்கிறது என்பதனால். அதில் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த முனைக்கு ருக்குனை யமானி, அது யமனை நோக்கி இருக்கிறது என்பதனால் அதற்கு அந்த பெயர். அதற்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற ரெண்டு முனைகள் இருக்கிறது, அது ருக்குன ஷாமி, ருக்குன எராக் என்று அதற்கு பெயர். எந்தெந்த முனை எந்தெந்த நாட்டை நோக்கி இருக்கிறதோ அதை பொறுத்து அதற்கு பெயர்கள் வந்திருக்கிறது. இங்கே நான்கு முனைகளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு முனைகளிலும் முத்தமிடுவதில்லை. மாறாக ஹஜருல் அஸ்வது அதற்கு தொடர்ந்து இருக்கக்கூடிய அடுத்து இருக்கக்கூடிய ருக்குனை யமானி, இந்த ரெண்டுக்கும் மட்டும்தான் முத்தம் முத்தமிடுவார்கள். முத்தமிடுவதிலே மூன்று வகையான நிலை இருக்கிறது. ஒன்று, அந்த கல்லிலே ஹஜருல் அஸ்வத்து கல்லிலே நெற்றியை வைத்து சுஜூதினுடைய அமைப்பில் முத்தமிடுவது, இது ஒரு வகை. இன்னொன்று, அந்த ஹஜருல் அஸ்வதில் கையை தடவி அந்த கையை முத்தமிட்டு கொள்வது. மூன்றாவது, கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தால் தூரத்திலேயே அந்த கையை அதை நோக்கி வைத்து அந்த கையை முத்தமிட்டு கொள்வது, அதிலே உச் அது வரக்கூடாது. இப்படி மூன்று வகையான முத்தமிடுதல் ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுதல் ஹதீஸிலே வந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நான்கு முனைகளில் இந்த ரெண்டு முனையை மட்டும் இப்படி முத்தமிட்டிருக்கிறார். நான் மூன்று வகையிலையும் முத்தமிட்டிருக்கிறார். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நான்கு முனைகளில் இந்த ரெண்டு முனையை முத்தமிடுறதை நான் பார்த்துருக்கிறேன். அதனால் எதிர்ப்பாக எதிரில் இருக்கக்கூடிய ரெண்டு முனையை நான் என்ன செய்கிறதில்லை, முத்தமிடுறதில்லை. இன்றைக்கும் ஃபிக்ஹில் இந்த ரெண்டு முனையை முத்தமிடுவது தான் சுன்னத்து நமக்கு. மற்ற ரெண்டு முனைகளில் முத்தமிடுவது சுன்னத்தல்ல. அதிகமான சஹாபாக்களுடைய நிலைப்பாடும் அதிகமான இமாம்களுடைய நிலைப்பாடும் இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட நான்கு மதஹபினுடைய நிலைப்பாடும் இந்த ரெண்டு முனைகளுக்கு மட்டும்தான் முத்தமிடுவது சுன்னத்து. அது ஏன் அப்படி இந்த ரெண்டு முனைகளுக்கு மட்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இந்த ரெண்டு முனைக்கு மட்டும் முத்தமிட்டார்கள் என்றால், வரலாற்று ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கட்டிய அந்த விதத்தில் இப்பொழுது காபா இல்லை.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டும் பொழுது கொஞ்சம் பெருசாக கட்டினார்கள். அதாவது இப்போ நமக்கு ஹிஜ்ர இஸ்மாயில் சொல்கிறோம்ல, ஒரு பகுதி ஒரு பழைய மாதிரி இருக்குது பாருங்கள் வெளியில் மீசாப்பு, அது அசல்ல காபாவுக்கு உள்ளே இருக்க வேண்டிய இருந்த பகுதி. அதை வெளியே விட்டு குறைஷிகள் அவங்க கட்டும் பொழுது, அவங்க கட்டக்கூடிய காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் நபியாக அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக குறைஷிகள் வசூல் பண்ணி கட்டினாங்க. அப்படி வசூல் பண்ணும் பொழுது நிறைய ஷரத்து போட்டாங்க. ஒன்றாவது ஷரத்து என்னென்னா, இது ஹலாலான பண பணமாக இருக்கணும். ஏன்னா காபாவை கட்ட போகிறோம், பள்ளிவாசல் கட்ட போகிறோம், அதனால் ஹலாலான பணத்தை மட்டும் தர வேண்டும் என்று கண்டிஷன் போட்டு வசூல் பண்ணாங்க. ஆனால் அந்த வசூலில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின மாதிரி அந்த நான்கு கொஞ்சம் விசாலமாக கட்டுற அளவுக்கு பணம் சேரலை. அதனால் ஒரு பகுதியை வெளியில் விட்டுட்டு அவங்க என்ன செய்தாங்க, காபாவை அமைத்தாங்க. இப்போ அதனால் இப்போ இருக்கிற அந்த காபாவுடைய இந்த ரெண்டு முனை, ஹஜருல் அஸ்வதுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற முனை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எழுப்பிய அஸ்திவாரத்தின் அடிப்படையில் இல்லை, அது பிற்காலத்தில் குறைஷிகள் கட்டின அடிப்படையில் அது இருக்கிறது. அதனால் நபி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிய அந்த அஸ்திவாரத்தின் மீது அமைந்த நான்கு முனைகள் என்று வந்தால் அது இந்த ரெண்டு முனை மட்டும்தான் இப்போ இருக்குது. ஹஜருல் அஸ்வது, ருக்ன யமானி. அந்த ரெண்டு ம மறுமுனையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அஸ்திவாரத்தின் அடிப்படையில் அது இல்லாத காரணத்தினால அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிடுவதில்லை. ஒரு பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் என்பதனாலும் சிறப்பு இருக்கிறது, அதையும் தாண்டி அந்த பள்ளிவாசலை யார் கட்டினார்கள் என்பதை வைத்தும் அதற்கு ஒரு சிறப்பு வருகிறது. அதே மாதிரி அந்த பள்ளிவாசலுக்கு யார் தொழ வருகிறார்கள் என்பதை பொறுத்தும் அந்த பள்ளிவாசலுக்கு சிறப்பு கிடைக்கிறது. இங்கே ஹஜ் மஸ்ஜிதுல் ஹராமை பொறுத்த வரைக்கும் நபிமார்கள் கட்டினார்கள் என்பதனால் அதற்கு ஒரு சிறப்பு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல்ல கட்டினார்கள், அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை புனர் புனரமைப்பு செய்தார்கள். அந்த அடிப்படையில் கட்டியவர்களை வைத்து அதற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. அதே மாதிரி மஸ்ஜிது குபா என்று ஒரு பள்ளிவாசல் மதீனாவில் இருக்குது. அந்த பள்ளிவாசலை தான் முதல் முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வரும் பொழுது அதை கட்டுவதற்குண்டான ஆரம்ப ஏற்பாடுகளை செய்துவிட்டு வந்தார்கள். அடிக்கல் நாட்டது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையில் மஸ்ஜிது குபாவுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. ஏன்னா அதை கட்டி தொடங்கினது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அடிப்படையில். இன்னொரு சிறப்பு என்னென்னா, குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கிறான், அந்த மஸ்ஜிதுல் குபாவில் தொழ வரக்கூடியவர்கள் ரொம்ப பரிசுத்தமானவர்கள். ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன ஐயத்தஹரு, அவர்கள் சுத்தத்தை விரும்பக்கூடியவர்கள். அல்லாஹ் பரிசுத்தமானவர்களையே விரும்புகிறான். அந்த அடிப்படையில் ஒரு பள்ளிவாசலுக்கு தொழ வரக்கூடியவர்கள் சிறப்பானவர்கள் என்றால், மேன்மக்கள் என்றால் அந்த பள்ளிக்கு சிறப்பு கிடைத்து விடுகிறது. எனவே பள்ளியை கட்டியவர்களாலும் சிறப்பு, அங்கே வரக்கூடியவர்கள் நல்லவர்களாக இருந்தால், வலிமார்களாக இருந்தால், நாதாக்களாக இருந்தால் அதனாலேயும் அந்த பள்ளிக்கு ஒரு சிறப்பு கிடைக்கிறது. இந்த அடிப்படையில் மஸ்ஜிதுல் ஹராமில் நான்கு முனைகளில் இரண்டு முனை மட்டும்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கட்டிய அந்த அஸ்திவாரத்தின் அடிப்படையில் அமைந்ததால் அந்த ரெண்டுக்கும் மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிட்டார்கள். இங்கே சஹாபாக்கள் நமக்கு இன்னொன்றையும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எதை நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய பார்த்தோமோ அதைத்தான் செய்ய வேண்டும். காபா தானே, நான்கு முனையும் காபாவுடைய முனைதானே, அதனால் மற்ற ரெண்டு முனைகளையும் ஏன் நாம் விட வேண்டும் என்று நாம் நினைத்து நம்ம இஷ்டத்துக்கு மற்ற ரெண்டு முனைகளையும் முத்தமிடுவது அது மார்க்கம் நமக்கு சொல்லித்தராத ஒரு முறை. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை நமக்கு சொல்கிறாங்க. நான் பார்த்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்ததை செய்யணும் அப்படின்னா இந்த ரெண்டு முனையை முத்தமிடுவதை தான் நான் பார்த்துருக்கிறேன். எப்பொழுது அவர்கள் இந்த ரெண்டு முனையை முத்தமிடுவதை நான் பார்த்தேனோ அன்று முதல் அதை நான் விட்டதே இல்லை என்று சொல்கிறார். அப்துல்லா இப்னு உமரை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தா அது அப்படியே ஒன்று கூட விடாமல் பின்பற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். ஒரு பயணத்தில் ஒரு இடத்துல போகும்பொழுது அவங்களுக்கு சிறுநீர் கழிக்க வேண்டிய தேவை வந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கி ஒரு குறிப்பிட்ட இடத்துல அமர்ந்து சிறுநீர் கழித்தார்கள். ஆனால் பிற்காலத்தில் அப்துல்லா இப்னு உமர் அந்த வழியாக பயணம் செய்யும் பொழுது அவங்களுக்கு சிறுநீர் கழிக்க வேண்டிய தேவையே வரலை. இருந்தாலும் ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல உட்கார்ந்தாங்கல்ல, அதனால் அந்த இடத்துல போய் கொஞ்ச நேரம் சிறுநீர் கழிப்பதை போன்று அமர்ந்து விட்டு வந்தார்கள் என்று சொல்லுவார். காபாவுக்குள்ளே எங்கே தொழுதாலும் சிறப்பு தான், அதில் இந்த இடம் தான் அந்த இடம் தான் அப்படின்றது கிடையாது. ஆனாலும் கூட ஃபத்தஹ மக்காவுடைய சமயத்தில் மற்ற மக்கா வெற்றி கொள்ளும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாக்குள்ளே போய் அவங்க மட்டும் ரெண்டு ரக்காத் தொழுதாங்க. கூட போனது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. மற்ற பெரும் பெரும் சஹாபாக்கள்லாம் வெளியே நின்றாங்க. இப்போ பின்னாடி அப்துல்லா இப்னு உமர் வர்றாங்க. வந்து கேட்டாங்க பிலால்கிட்ட, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்துல தொழுதாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த இடத்த சொன்ன பிறகு கரெக்டாக அந்த இடத்துல போய் தொழுகிறாங்க. காபாவுக்குள்ளே எந்த இடத்துல தொழுதாலும் சிறப்பு தான் என்றாலும் அதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத இடம் என்று வருகிற பொழுது அதற்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது. எனவே அந்த இடத்தை தேடி தொழுதார்கள் என்று நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். எனவே இப்னு உமரை பொறுத்த வரைக்கும் இத்திபா ரசூல், சுன்னத்தை பின்பற்றுவதில் ஒரு அதிகம் அலாதியான பிரியமுடையவர்கள். எனவே தான் சொல்கிறாங்க, நான் பார்த்தது முதல். அதுலேயும் கூட என்ன சொல்கிறாங்க, ஃபி சித்தத்தின் வரா ரஹாயின், கடுமையான கூட்டம் இருந்தாலும் நான் அதை முத்தமிடாமல் வரமாட்டேன், சாதாரணமான நிலையில் இருந்தாலும் அதை முத்தமிடாமல் வரமாட்டேன். எனவே நெருக்கடி கொடுத்து மக்களுக்கு கஷ்டம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. கூட்டமாக இருந்துச்சுன்னா வெளியிலே நின்று கையை அதன் பக்கம் காட்டி அந்த கையை முத்தமிட்டால் போதுமானது என்ற மூன்றாவது வகையையும் நாம் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் அதை விடக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் நம் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரிவானாக.